மலேசியாவில் நடக்க போகிற ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு இன்றைக்கி நிறைய ஆக்ட்ரஸு, அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் எல்லாருமே வருவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் யாருமே வரல. இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக மலேசியாவில் வந்து நம்ம எஸ்டிஆர் இருந்தார், அதே மாதிரி ஏகே இருந்தார், ரஜினி சார் கூட இருந்தார். அதனாலேயே வந்து ஆடியோ லான்ச் வரைக்குமே அங்கே தான் தங்கி ஆடியோ லான்ச்சை முடிச்சுட்டு வருவாங்க அப்புறமா தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நடக்கல. இது வந்து ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசப்பாயின்மெண்ட் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். கண்டிப்பாக வந்து ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் வந்து வரமாட்டாங்க சூப்பர் ஸ்டார் விஜய் அண்ட் அஜித் இவங்கெல்லாம். இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம தளபதியை பொறுத்தளவுக்கு இப்போ ஏற்கனவே பாலிடிக்ஸில் இருக்காரு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். பாலிடிக்ஸ் ஸ்பீச் எல்லாம் இந்த படத்தில் கண்டிப்பாக கிடையாது. இதை மீறி நம்ம யாருமே வந்து இந்த ஆடியோ லான்ச்சுக்கு ரகடாவோ இல்லை வந்து ஒரு பாலிடிக்ஸ் கெத்து காட்டுறதுக்காகவோ போக முடியாது. அதே மாதிரி நம்ம ஜனநாயகன் படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாயிருக்க ஒரு படம். KVN productions இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. சீக்கிரமே படத்தோட ட்ரெயில் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்புறமா எதிர்பார்க்கலாம். இன்னும் 3 to 4 நாள் தான் இருக்குது நியூ இயருக்கு. கிட்டத்தட்ட 31ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு படத்தோட ட்ரெய்லர் வரும் அப்புறமா சொன்னாங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.